இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் Karuveppilai Thokku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை நம்ம சாதத்துலையும் பிசைஞ்சு சாப்பிடலாம், டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு பொடி அரைச்சி நம்ம அதில் போட போகிறோம். அதுக்காக சாமான்களை வறுத்துக்கலாம். நல்லா ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற வெந்தயம் கடுகு நல்லா வந்து செவந்து பொரிஞ்சு வரணும், கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வறுபடுறப்பே உங்களுக்கு லைட்டாக செவக்கவும் செய்யுது. அந்த கடுகு வெந்தயம் ரெண்டுமே இந்த மாதிரி சட சடன்னு பொரியணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாமான்கள் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா பொடிச்சுக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக நல்லா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற தொக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு அதில் இருக்கிற அந்த தலையை மட்டும் உருவிட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கு அப்புறமா வெயில்லையோ இல்லை நிழல்லையோ ஈரமே இல்லாமல் உணர்த்தி எடுத்துருங்க. மொறு மொறுன்னு காயணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த தொக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து காஞ்ச கருவேப்பிலையை போடுறத விட இந்த மாதிரி எண்ணெயில் பொரிய விட்டு செய்கிறப்ப வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இளம் கருவேப்பிலையாக வாங்கிக்கோங்க. ரொம்ப வந்து முத்துனதாக வாங்கினா நார் நாராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருக்குது. பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதுங்க, செவக்கக்கூடாது. இப்போ இதுலேருந்து இந்த கருவேப்பிலையை மட்டும் எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த தொக்குலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புளியும் சேர்த்துக்க போகிறோம். புளி ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன எலும்புச்சம்பள அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை ஒரு 3/4 கப்பு சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். ஊறினதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற சக்கை கொட்டை ஓடுலாம் இல்லாமல் எடுத்துட்டு அந்த ஃப்ளஷோடு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ அது மிதமான தீயிலேயே நல்லா கொதிச்சு இந்த புளி சுருண்டு வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிறப்ப அதோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான் வதக்கிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நிறம் மாறி இந்த அளவுக்கு சுருண்டு வந்தால் போதும். ரொம்ப வந்து சுருண்டு வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதையுமே தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. இந்த பேன்லேயே வச்சுருக்க வேண்டாம். இப்போ நம்ம வறுத்த சாமான்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு சின்ன மிக்சி ஜார்லேயோ இல்லை உரல்லையோ போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நைஸாகவே பொடிச்சுக்கலாம், கொர கொரப்பாக பொடிக்கக்கூடாது. இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக போட்டோம் அப்படின்னா பொடிக்காது. அதனால தாங்க நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த அளவுக்கு பொடிச்சு வச்சுருக்கிறேன். நல்லா நைஸாக பொடிச்சிருக்கிறேன். இதை நீங்கள் எல்லா வகையான ஊறுகாய்க்கும் சேர்த்துக்கலாம். பட் இதுலேருந்து பாதி அளவு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம தொக்குக்கு சேர்க்க போகிறோம்.
இப்போ அடுத்ததாக மிக்சி ஜாரில், ஒரு சின்ன மிக்சி ஜாரில் இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெலாம் ஊற்றாமல் இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த புளியை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு பாதி பொடியை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த தொக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் அப்படிங்கிறதுனால 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுவே சாதாரண மிளகாய்த்தூள் அப்படின்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு தொகையல் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு திக்காக தொகையல் மாதிரியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றி அரைக்க பாருங்கள். சப்போஸ் அரைக்கல அப்படின்னா மட்டும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக தொக்கை வந்து தாளித்து வதக்கி வைக்க போகிறோம். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தொக்கை வந்து சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா ஊற்றலைங்க, நல்லா வழிச்சிட்டு அந்த தொக்கை மட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்க்காமலும் செய்யலாம். நான் வந்து பூண்டை முன்னாடியே வதக்க மறந்துட்டேன். அதனால் இப்போ வந்து ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டை ஓரமாக அந்த சட்டியில் இருக்கிற அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. நம்ம தாளித்த உடனே பூண்டு போட்டிங்க அப்படின்னா நல்லா செவந்து வதங்கியிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பூண்டு வேணானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தோட ஒன்று சேர கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. தீயை மீடியமாகவே வச்சு வதக்கி விடுங்க. இப்போ இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிச்சா போதும். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கப்ப இதில் வெல்லம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து போடுறதுனால இனிக்காது, அந்த சுவையை வந்து பேலன்ஸ் பண்ணி காட்டும், அதுக்காக தான் சேர்த்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4-5 நிமிஷம் வதக்கியிருந்தேன். நல்லா தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சரியாக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நீங்கள் ஒரு மாதம் வச்சுக்கலாம். வெளியிலே வச்சுருந்தீங்கன்னா 5லேருந்து 10 நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கருவேப்பிலை தொக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.